நான் உங்கள் தாதா நம்ம வளர்க்குற சிறந்த சோக்காளி யாரு யாரு நம்ம தான் சிறந்த சோக்காளி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நினச்சிக்கலாம் ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இருக்காங்க இல்லையா நமக்கு தாத்தா முப்பாட்டம் பாட்டன்கள்லாம் இருக்காங்க இல்லையா அவங்கெல்லாம் வந்து பெருமைக்கூடிய பெரிய பெரிய சோக்காலிங்க அவங்களாம் அவங்கள மாதிரிலாம் நம்மளால இன்னைக்கு இருக்க முடியல செயல்படிய வளர்க்க முடியல அந்த அளவுக்கு பராமரிக்க முடியல காரணம் என்னன்னாக்கா நமக்கு பொறுமை இல்லை ஒரு நமக்கு பொறுமை இல்லாத விஷயத்தினால அந்தளவுக்கு நம்ம அதை பாதுகாத்து பராமரிக்க முடியல அதே மாதிரி அவங்க பார்த்த ஷோக்கு மாதிரி நம்மளால பார்க்க முடியல எப்படி நான் அவங்களாம் ஷோக்கு பார்த்தாங்க அப்படின்னாக்கா நான் சின்ன வயசுல இருந்து பெரிய பெரிய ஜாம்பான் பெரிய பெரிய ஷோக்காளிகள்லாம் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கிறேன் நிறையா பேர் பார்த்துருக்கறேன் பழகிருக்கிறேன் பேசியிருக்கிறேன் அவங்களோட ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்திருக்கிறேன் எங்கே போனாலும் நம்மளை கூட்டு போகிறது வரதும் அப்படியே ஜாலியாக ஒரு ஒரு அதாவது அந்த பழைய ஓல்டு லைஃப் இருக்கு இல்லையா அந்த ஓல்டு லைஃபு நம்ம நினைச்சாலே இனிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு அந்த மாதிரி இருந்துச்சு இந்த மாதிரி இருந்துச்சு இப்பெல்லாம் இல்ல இப்பெல்லாம் எந்த எந்த அளவுக்கு இல்லை அப்போ அந்த பழைய சோக்காளிங்க வந்து சோக்கு பார்ப்பாங்க சோக்கு பார்த்துக்கலாம் வா சோக்குக்கு சண்டை விடலாம் சோக்கு வா சேவல் பெருசா என் சேவல் பெருசா ரெண்டு பேரும் விட்டு பார்த்து சோக்கு காட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் வார்த்தை கை வார்த்தை என்ற மாதிரி இந்த மாதிரி சேவல் சோக்கு அப்படி விட்டு பார்ப்பாங்க எப்படின்னாக்கா நல்லாவே பேசுவாங்க எந்த சண்டை சச்சர போட்டுக்க மாட்டாங்க அடிச்சுக்க மாட்டாங்க எந்த ஒரு பேச்சும் இருக்காது அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே என்னுடைய சேவல் சிறந்த சேவலா என்னுடைய சேவல் எனக்கு தெரிஞ்சு தயார் சிறந்ததா இல்லை உனக்கு தெரிஞ்ச தயார் பெருசா உன்னுடைய சேவல் பெருசா விட்டு பார்த்துக்குவோம் ஷோக்கு பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலைக்கெல்லாம் சண்டை விடுவாங்க நான் அடிச்சா உனக்கு வெத்தலை நீ பண்ணி அடிச்சா நீ எனக்கு வெத்தலை பார்க்க தரணும் அப்படின்ற மாதிரி வெத்தலை நான் கோடி ரூபாவை போட போகுது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மேபி அஞ்சு பைசாவோ பத்து பைசா காலம் எந்த தெரியல சம்திங் அந்த அந்த அளவுக்கு தான் அந்த நேரத்திலேயே ஷோக்கு பார்த்துக்குறாங்க சேவல் பெருசா என் சேவல் பெருசான்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு நாள் ஜதை வச்சு இருபத்தி ஒரு நாள் தயார் பண்ணி அதை தயார் பண்ணும்போது அவங்க தயார்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலி வேறையாக இருந்துச்சு நம்ம பண்ணுற தயார்லாம் கிடையாது அப்போல்லாம் டோட்டலி வேறையாக இருந்துச்சு உதாரணத்துக்கு எங்கள் ஊரில் கடலூரில் ரொம்ப பெரிய சோக்காளி பழைய ஷோக்காளி புரியுதுங்களா அவர் அதாவது அவருடைய பேர் வந்து ஆறுமுகம் புல்லன்னு ஆறுமுகம் பிள்ளைன்னா கடலூர் சர்க்களில் தெரியாத ஆள் இருக்க மாட்டாங்க இப்போதைக்கு அவர் யாரும் இல்லை அவளோடய இறந்துட்டாரு அவர் அவர்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஷோக் அப்படியே சேவலும் கையுமா இருப்பார் சேவல் அவருக்கு அவர் வந்தாலே அவர் கையில் பையிருக்கும் பையில சேவல் இருக்கும் இல்லைனா அவர் தொண்டை போட்டு தோல் அப்படி தோல் இருக்க தொண்டை எடுத்து அந்த சேவல் மேலே போட்டுட்டு அப்படியே வச்சிக்கிட்டு அப்படியே வருவோம் எங்கே போனாலும் சேவலோடைய போகிறது சேவலோடையே போவாங்க அவங்க தயாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மள மாதிரி போய் கடைக்கு போயிட்டு ஆட்டு கடையில் போய்ட்டு ஆட்டு சேர் கொடுங்க அது கொடுங்க அப்படிலாம் கிடையாது அவங்களுடைய ரியல் தயாராக இருந்தது இந்த ரியல் தயர்னா மா ஒரு சேவலை எடுத்து லோட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு இந்த வெளிப்பக்கமாக போவாங்க இந்த செடி கொடிலாம் இருக்கிற இடமா போவாங்க அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மரப்பள்ளி இருக்கு இல்லையா மரப்பள்ளி கருப்பாக இருக்கும் கருப்பாக மரத்தில் அடி ஒட்டிச்சின்னா மரத்தில் இருக்கா இல்லையான்னு தெரியாது அந்த மாதிரி பள்ளிகளை ரியலாக அடித்து அதுக்கு கொடுப்பாங்க மரப்பள்ளி இந்த இந்த தயர்லாம் யாரை பண்ணாலான்னு தெரியல யாரும் பார்த்துருக்காலும் தெரியாது ஆனால் அப்போ அவர் பண்ண விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் மரப்பள்ளி அடித்து அதுக்கு போடுவார் நம்மளால் நினைப்போம் பள்ளி சாப்பிட்டா செத்துடும் ஐயோ அப்படின்ட்டு ஆனால் அடிச்சு கொடுத்தோம்னா அதை சாப்பிட்ட சேவல் சும்மா ரொம்ப ஒரு புஷ்டாக இருக்கும் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்து சேவல் வந்து அடிக்கும் அதாவது அதை சாப்பிட்டா அதே மாதிரி பள்ளியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக பிடிக்க முடியாது நேராக வந்து அடிக்க முடியாது அதை கொஞ்சம் நம்ம நம்ம ஏதாச்சும் விஷயம் பண்ணி தான் அடிக்கணும் அதே மாதிரி அதை சாப்பிட்ற சேவலும் அந்த மாதிரிலாம் சண்டை போடும் அப்படின்றவர் அவர் அவர் வந்து சொல்லுவார் அந்த மாதிரி இருக்குண்டா இதான் உங்களுக்கு தெரியும் எங்கே இருந்தால் தெரிய போது எப்போலாம் எப்போ கற்றுக்கு போறீன்னு சொல்லிட்டு அவர் நம்மளை அடி ஒரு மாதிரி சொல்லுவார் திட்டுவார் அது வந்து நமக்கு ஜால இல்லை நைனா இல்லை நைனா அப்படி நைனா நைனா சொல்லி கூப்பிட்டு பழக்கம் அவருக்கு அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார் சேவல் கொண்டு போய் எவ்வளவுதான் விட்டுட்டு அந்த சேவல் கூடவே இருப்பார் அதாவது சேவலும் அவரும் வேலைக்கு போற மாதிரி ஸ்கூலுக்கு போகிற புல புக் எடுத்துகிட்டு போற மாதிரி அவரு சேவல் கட்டுவிட்டு எங்க சாயங்காலம் போய் உட்காந்து சேவல் வெளியில விட்டுட்டு அது திருச்சில மேய்தா அது எப்படி இருக்குது அது மூமெண்ட் எப்படி இருக்குது அது ரக்க அடிக்குதா இல்ல மண் சீக்குதா இல்ல ரக்க அடிச்சு நல்லா கூதா குரல் எப்படி வருது பேஸ் எப்படி அதாவது ஒரு ஒரு விஷயத்தையும் அப்படியே அப்படியே அதாவது சிற்பி மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை அப்படியே நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி அது என்ன விஷயம் மைனஸ் பிளஸ்ன்றதை கரெக்டா கண்டுபிடிச்சி அதுக்கு தேவையான தயாரி வந்து பண்ணாங்க அந்த காலத்துல அந்த மாதிரிலாம் பண்ணனாலதான் அந்த அன்னைக்கு வளர்த்த அந்த சோக்காளிங்க இன்னைக்கு வரைக்கும் பேரும் புகழும்மா இருக்கிறாங்க ஆள் உயிர் இல்லைனா கூட பேரும் புகழும் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அவங்க பொருளுக்கு பேர் இருக்குது இருக்குதுங்களா அதனால அந்த சோக்காளிங்க ஷோக்கு பார்க்கும்போது உன்னுடைய சேவலா என்னுடைய சேவலா நீ வளர்க்கறது பெஸ்டா நான் வளர்க்குறது பெஸ்டா நான் பண்றதை யார் பெஸ்டா நீ பண்றதை யார் பெஸ்ட்டா விட்டு பார்த்துக்குவோம் வா சேலஞ்ச் பண்ணிக்குவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஷோக் பார்ப்பாங்க விடுவாங்க இப்போ சப்போஸ் ரெண்டு சேவலை சண்டை காலத்துல விடுறாங்கனாக்கா உன் சேவல் அடிக்குதான் அடிச்சிட்டா இப்போ நான் அடிக்கிறேன் அடி காலத்தில் பார்க்கும்போதே அடி அந்த கை இருக்கு இல்லையா அந்த கை வந்து அடி இருக்கும் அடி அப்படி வலிப்பாங்க ஏதோ இவங்களே களத்தில் போய் இறங்கி அந்த சண்டை போற மாதிரி அந்த சேவல் அப்படி பறந்து அடி பறம்பு அடி ஷேப் அடி போவாங்க இப்படி போவாங்க அப்படி இருப்பாங்க அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே சிரிப்பு வரும் என்னடா இந்த மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணாங்களன்ட்டு அந்த மாதிரிலாம் நம்ம காலத்தில் ரியல் லைஃப் நம்ம அப்படி என்ஜாய் பண்ணி பார்த்தோம் அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா ஷோக்கு பார்த்தாங்க சப்போஸ் சேவலை அடிக்க முடியல அப்படின்னாக்கா சரி இந்த சேவலுக்கு நான் வேற சேவல் போட்டு அடி அடிக்கிறேன் நீ அந்த சேவல் இறக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க சரி அவரு நான் பண்ணுவாரு ஆஹா இந்த சேவல் விட மாட்டேன் வேற சேவல் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அவரும் சரி முடிஞ்சு அடிச்சுப்பார் இந்தா உன் சேவலுக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணி போடுவாங்க அப்போ சேலஞ்ச் பண்ணி போட்டு பந்தயம் என்ன வைப்பாங்கனாக்கா நிறைய காசுலாம் வைக்க மாட்டாங்க ஒரு வெத்தலை பாக்கு என் சேவல் தோத்துட்டா நான் உனக்கு வெத்தலை பாக்கு வாங்கி தரேன் உன் சேவல் தோத்துட்டா நீங்கள் எனக்கு வெத்தலை பாக்கு வாங்கி தரேன் வெத்தலை பாக்குன்றது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை பாக்குக்கு சண்டை விட்டவங்க பெரிய பெரிய சொக்காளிகள் இருக்கிறாங்க அப்போது இவங்க சேவலை அடித்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க உன் சேவலை அடிச்சிட்டியா பரவாயில்ல அதே சேவலுக்கு இதே சேவல் தோத்து சேவலையே நான் ரெடி பண்ணி பத்து நாளுக்கு அப்புறம் ஜதை வச்சு இருபத்தி நாள் லோட் பண்ணி இதே சேவலை விட்டு அந்த சேவலை அடிக்க வைக்கிறேன் அப்படின்வாங்க எப்படி முடியும் இப்போ இருக்கிறவங்க யாராவது சேலம் பண்ணாங்களா ஐயோ தெரு பக்கமா போக கூடாது போகக்கூடாது அசிங்கமாகிடுது பின்னாடி திருப்பக்கமாக சுற்றிட்டு போகிறாங்க அப்படி கிடையாது அவங்க அப்பயே வந்து நோட் பண்ணுவாங்க ஷோக்கு அதாவது ஷோக்கு எதை அடிக்குது எதனால் நம்ம சேவல் வாங்குது எதனால் நம்ம சேவல் அடிக்க முடியல எந்த இடத்துல தப்பு பண்ணுதுன்ற விஷயங்களை நோட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அந்த சேவலுக்கு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான தயார் பண்ணி அதுக்கு தேவையான வேலையை வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி வேலை விஷயங்களை கத்து அதுக்கு எல்லாம் வந்து தெளிவான முறையில் அதுக்கு ட்ரைனிங் பண்ணி அப்புறமா வந்து அதே அடித்து சேவலை அடிப்பட்ட சேவலையை லோடு பண்ணி மறுபடியும் அதுக்கிட்டே ஜத வச்சு அதே சேவலையை தோற்று போன சேவலை கிட்டே போய் விட்டு வந்தியடிச்சு ஜெயிப்பாங்க ஷோக்கு அதாவது வந்து அதுதான் ஷோக்கு திறமைசாலி சோக்காளி என்ற இல்லையா அந்த மாதிரி ஆனால் இப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் ஒரு சேவல் விடுறோம் ரெண்டு சண்டை போடுது புஷ்குனு ஓடுது ஓடிடுச்சா ஐயோ ஓடுகாலி சேவல் தூக்கி குடைச்சிரும் ஆனால் அப்போ வந்து முக்கால் வச்சு சேவல் ஓடெல்லாம் கிடையாது நின்று சண்டை போடும் முடியாத பட்சத்தில் காலை மடக்கிட்டு முட்டையை போட்டுக்கிட்டு படுத்து மூக்கு தான் வைக்கும் அந்த மூக்கு வைக்கிற சேவலா இருந்தாலும் அவங்க பத்திரமா வச்சுப்பாங்க அதுல ஒரு பெருமை பாத்தியா உன் சேவல் தான் பெரிய பெருந்தமையான சேவலா இருந்தாலும் என் சேவல் வேணாலும் அடிக்க முடியல என் சேவல் எவ்வளவு கெப்பாசிட்டி எவ்வளவு தரமான சேவல் உன் சேவல் அடிச்சு அடி குத்துல வாங்கிட்டு முட்டி போட்டு பொறுத்திச்சு பாரு ஓடாம அதாண்டா ஜாதியில் சேவல் இல்லையா அந்த மாதிரி தரத்துல சேவலா இருந்துச்சு அந்த சேவல்லாம் இப்போலாம் வந்து ஒரு குத்து ரெண்டு குத்து வாங்க கேம்ட்டு அந்த பக்கம் பூந்தடிச்சுன்னு ஓடுறாங்க அதெல்லாம் பாக்கும்போது சிரிப்பா இருக்குது அப்போல்லாம் வந்து அந்த சிரிப்புக்கு வாய்ப்பு வரல காரணம் பொருளுங்க அப்படி தரமாக அப்படி இருந்தது தங்க மாதிரி தங்கத்துக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னாலே தங்கத்தை விட நிகரான நம்ம சேவல் வளர்க்கறத வெப்பர் செவல்கள் அந்த ஷோக்கு அவங்க அந்த அளவுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஊறி அதுதான் சேவல் கையில் எடுத்துட்டோம்னா வேற எந்த விலையும் கிடையாது எந்த பெச்சும் கேட்க மாட்டான் எவன் பெச்சையும் கேட்க மாட்டான் அவரை வாட்டி சேவலை எடுத்துட்டோம்னா என் பேச்சு நான் கேட்க மாட்டேன்ற மாதிரி அந்த அளவுக்கு நுணுக்கமாக நோட் பண்ணி அதில் இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சு தெரிஞ்சு அதை புரிஞ்சு அதுக்கு என்ன பண்ணணுன்ற விஷயங்களை ஆராய்ஞ்சி அதை பண்ணி தோத்த சேவலையும் பன்னி அடிக்க வைக்கிற ஒரு திறமையா இருந்தாங்க அதனாலதான் வந்து அவங்க எல்லாம் வந்து ஷோக்காலின்றாங்க ஷோக்காளின்லையா அதுதான் வந்து ஷோக்காலி நம்ம வந்து பேக்காளி மாதிரி நம்ம வந்து ஒரு சும்மா இதை விடுவோம் போயிடுவோம் அதுக்கப்புறம் எங்க இருக்கணும் தெரியாது ஆனா அன்னைக்கு இருந்தவங்களுடைய பேரு இன்னைக்கு வரைக்கும் வாழையாடி வாழையா வளர்ந்துக்கிட்டு வருதுன்னா காரணம் என்னன்னா அவங்க அன்னைக்கு வளர்த்த வெப்போர் சேவல்களுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்கு தேவையான தயார் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வச்சிருந்து வளர்த்துட்டு வந்தாங்க அண்ணா அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு சேவல் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எல்லாம் வந்து கோழிகள் வச்சுட்டு வந்தாங்க சீக் வரல சீக்கு வந்து அதுக்கு தேவையான மருத்துவ மனத்துல போட்டாங்க ஆனா இன்னைக்கு ஒரு சேவல ரெண்டு வயசு ரெண்டு மூணு வயசு தாண்டதே பெரிய விஷயமா இருக்கு காரணம் என்னன்னாக்கா யாருக்கும் தெரியல என்ன பண்றது எதனால இப்படி இருக்குது என்ன பண்றதுன்றது தெரிய மாட்டேங்குது அப்ப நம்ம நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது நீங்க பார்த்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வளர்த்துக்கணும் உங்களுடைய சேவல் சோக்கை வந்து வளர்த்துக்கணும் நீங்க ஒரு சிறந்த சோக்காளியா இருக்கணும் அப்படின்னாக்கா போற இடத்துலலாம் வந்து சண்டை போடுறது வந்து சொக்காளி கிடையாது வீரனுக்கு அழகு வந்து ஒரு போற இடத்துல சண்டை போட்டுன்னு நாலு பேர்கிட்ட சண்டை வளர்க்குறது வந்து வீரம் கிடையாது நின்று களத்தில் நின்று நிதானிச்சு பத்து பேராக இருந்தாலும் அவங்கள சமாளித்து அவங்கள அடித்து வின் பண்ணி வெளியே வரவன் தான் வந்து வீரன் அதே மாதிரி தான் வந்து இந்த வெப்போர் ஷோக்கு வந்து பத்து பேர் எந்த எந்த மாதிரி சேவல் வச்சாலும் அவங்ககிட்ட போயிட்டு எந்த சேவல் நல்ல சேவலாக இருக்கோ அந்த சேவல் மேலே ஜதியை போட்டு அதுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம பண்ணி அந்த சேவலை அடித்து வீழ்த்துறவங்க தான் வந்து மாவீரன் சேவல் புரியுதுங்களா அப்போது இந்த ஷோக்கு பார்க்கணுன்ற விஷயங்கள் வந்து பணம் வச்சு பார்க்குறதோ சண்டை விட்டுக்கிட்டு வா சேவலை அடிச்சுட்டேன் அது ஷோக்கே கிடையாது ஷோக்குன்னா உன்னோட நீ பெருசா நான் பெருசா உன்னுடைய செவல் பெரியவுன்னா என்னுடைய செவல் பெருசா என்னுடைய தயார் பெருசா என்னுடைய தயார் பெருசா அந்த மாதிரி விஷயங்களை நுணுக்கமா தெரிஞ்சு ஷோக்கு பார்ப்பாங்க இருந்தாலும் சண்டை பார்த்துட்டு சரி சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே நண்பனா இருப்பாங்க தோல் மேல கையை போட்டு ரெண்டு பேரும் அடி ஜாலியா போவாங்க அதை போது என்னடா இவ்வளவு மாதிரி அடிச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும் சேவல் சண்டை போட்டாங்க தெரியன்னு பார்த்தா ஒரு போறாங்கன்னு ரெண்டு பேரும் சேவல் காலத்துல இருந்து பிரிச்சு எடுத்துட்டு போய் வீட்டுல போட்டு கழுவி அதுக்கு தேவையான வேலை எல்லாம் பண்ணிட்டு சக்கலாம் அடிச்சு தேவையான எல்லாம் போட்டு வச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் அவங்க இருப்பாங்க அவங்க வீட்டில் இவங்க இருப்பாங்க அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை ஏன்னா இவங்க இல்லாமல் அவன் இல்லை அவன் இல்லாமல் இவங்க இல்லைன்ற ஒரு ஒத்துமை இருந்துச்சு இப்போ என்ன பண்ணுறோம் ஒரு வாட்டி சேவல் அடிச்சிட்டாலே அவன் எதிரி அப்படின்னு நினச்சிக்கிறான் ஐயோ உங்களுக்கு போனாலே இந்த பக்கம் போன இதை கேள்வி கப்பான்னு சொல்லிட்டு சுத்திட்டு போனான் நிறைய இருக்கிறாங்க அதனால வெப்போர் சேவல் ஷோக்குல எப்போவுமே நிதானம் பொறுமை பொறுமையோட திறமையை காமிச்சிங்கன்னா உங்களுடைய திறமைக்கு ஒரு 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 மதிப்பு மரியாதை இருக்கும் மற்றபடி எடுத்தவங்க ஒருத்த ஆச்சா போச்சா அப்படின்ற அந்த அக்காச்சுக்கா காட்டி வீடு கட்டுற வந்து வேலைக்கு ஆகாது அதெல்லாம் சும்மா பப்ளிசிட்டிக்கு ஒரு ஒரு உதா இதாக இருக்கும் மற்றபடி தேவையில்லாத விஷயங்களா இருக்கும் அதனால வந்து ஒரு ஷோக்காளின்றதை நீங்கள் நிரூபிக்கணும்னா உங்களுடைய சேவல் சோக்கை நீங்கள் வளர்த்துக்கணும் உங்களுடைய சேவல் சோக்கை நீங்கள் வளர்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற சேவல் சோ சரி நல்ல முறையில் வளர்த்து அதுங்களுக்கு தேவையான விஷயங்களை அதுக்கு கொடுத்து அதை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்து அதை நீங்கள் நாலு பேர் முன்னாடி கடைசி வரைக்கும் களத்திலயே ஓடாம நின்று சண்டை போடும் கோழியா உருவாக்கி மாத்தி உங்க போ பேரை வந்து நிலைநாட்டணும் அப்பதான் வந்து நீங்க ஒரு இந்த மாதிரி இருக்கும் மற்றபடி இப்பெல்லாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா எது ஏதோ கட்டுக்கட்டா வச்சு எல்லாம் வந்து பண்ணாங்கன்னு நினைச்சிக்கலாம் அதெல்லாம் வந்து ஓகே ஏதோ பேர் பேர்புகூரமா இருக்கு மற்றபடி ரியல் ஷோக்காளினும் போது ரியலாக இருக்கணும் அப்படி கில்லி மாதிரி கம்பீரமா இருக்கணும் அவன்தான் வந்து ஷோக்காலி அந்த மாதிரி ஷோக்கு காலிக்கிட்ட நீங்க வந்து ஷோக் கத்துக்க கத்துக்கிட்டீங்கன்னா தான் ஒரு சேவல் ஷோக்காலின்னா ஒரு அப்படி கம்பீரமா இருக்கும்ண்ணா ஒரு சேவல் ஷோக்காளி முடிஞ்சா அடிச்சு அடிச்சுப்பாரு அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் பண்ணி போட்டு வாழை அடிச்சுப்பாரன்ற மாதிரி இருக்கும் இப்போ யாரும் பண்ணுறது இல்லை எல்லாம் வந்து சும்மா வந்துச்சு சண்டை போட்டுச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி போயிடறாங்க அதனால நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்குங்க பொறுதுங்களா ஏன்னா நிறையா வாழ்க்கையில் நிறையா நட்பர் வருவாங்க நிறைய காசு பணம் வரும் நிறையா பதவி பேரன்பு புகழ்கீழ் எல்லாமே வரும் ஆனால் நல்ல ஒரு பழக்கம் வழக்கம் நல்ல ஒரு திறமையை வளர்த்துக்கணும் அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கிற இப்போ நம்ம கோழி வளர்க்குறோம்னா கோழியுடைய திறமையை ஃபுல்லாக வளர்த்துக்கணும் இப்போ குதிரை வளர்க்கணும்னா குதிரையுடைய திறமையை நம்ம ஃபுல்லாக வளர்த்துக்கணும் சப்போஸ் ஆடு மாடு வளர்க்கணும் அதோடைய திறமை அப்போ தான் நம்ம வந்து அந்த விஷயத்தில் நிலைநாட்ட முடியும் ஒரு விஷயம் செய்கிறவன் அந்த அந்த மைண்டை வந்து கரெக்டாக இருக்கணும் அதை பார்த்துக்கலாம் சாயங்காலம் பார்த்துக்கலாம் காலைல பார்த்துக்கலாம் களத்தில் பார்த்துக்கலாம் வேலைக்கே வதக்காது ஓகே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பொறுத்த சொல்லித்தரேன் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க பாய் பாய் நான் உங்கள் தாதா